இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு பொருத்தமான வீடு ஒன்றை தாம் தேடிக் கொண்டிருப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த வீட்டை அவர் நிரந்தரமாக வசிக்கக்கூடிய வகையில் புதுப்பித்துக் கொண்டிருப்பதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் அந்த வீட்டுக்கு சுமார் 40 லட்சம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை செலுத்த முடியும் என்ற அடிப்படையில் அந்த வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவை கேட்டிருந்தது. எனினும் அரசாங்கத்தின் உரிய கடிதம் வரும் வரை தாம் அந்த வீட்டிலிருந்து வெளியேறப் போவதில்லை என்று mahinda rajapaksa அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த கடிதத்தை அனுப்புவது தொடர்பிலும் அவருக்கு பொருத்தமான வீடு ஒன்றை தேடிக் கொடுப்பதிலும் அரசாங்கம் தற்போது பரிசீலனை செய்து வருவதாக அரச தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. ஏற்கனவே யுத்தத்தை வென்று கொடுத்த தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த வீட்டை அரசாங்கமே வழங்கியதாகவும் அதன் போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியின் சார்பில் இருந்து அதற்கு இணக்கம் தெரிவித்ததாகவும் மஹிந்த தரப்பு தெரிவித்திருக்கிறது. எனவே தற்போது அதனை மாற்று வடிவில் விமர்சிப்பது கூடாது என்றும் மஹிந்த தரப்பு தெரிவித்திருக்கிறது. பலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் குடியேற்றப்பட்ட பின்னர் காசா பகுதியை அமெரிக்கா பொறுப்பேற்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள அறிவிப்புக்கு பல நாடுகளும் தமது நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கின்றன. பலஸ்தீனர்களை அவர்களின் நிலங்களிலிருந்து வெளியேற்றும் எந்த ஒரு முயற்சிக்கும் சவுதி அரேபியா இடம் தராது என்று அந்த நாட்டின் இளவரசர் முகமது பின் சல்மான் தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீனர்கள் தமது சொந்த இடங்களுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும், அவர்கள் மீண்டும் கட்டியெழுப்ப அனுமதிக்கப்பட வேண்டும், மேலும் இரு அரசு தீர்வுக்கான மறுகட்டமைப்பில் தமது நாடு உறுதியுடன் இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். காசா பகுதி பலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது என்றும் அவர்கள் வெளியேற்றப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பிரான்ஸ் தெரிவித்திருக்கிறது. இது புதிய துன்பங்களுக்கும் புதிய வெறுப்புக்கும் வழிவகுக்கும் என்றும் அது குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கிடையில் பலஸ்தீனர்கள் பிரதேசத்தை விட்டு வெளியேறாமல் காசாவில் மீட்பு திட்டங்களை முன்னோக்கி நகர்த்ததன் முக்கியத்துவம் குறித்து பலஸ்தீன பிரதமர் முகமது முஸ்தபாவுடன் எகிப்திய வெளியுறவு அமைச்சர் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த திட்டத்தை ரஷ்யாவும் நிராகரித்திருக்கிறது, எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இது சர்வதேச மனித உரிமை சட்டத்தை மீறுவதாக சர்வதேச மனித உரிமைகள் பேரவை குறிப்பிட்டிருக்கிறது. பலஸ்தீனர்களின் எந்த ஒரு இடப்பெயர்ச்சியிடம் தாம் உடன்படவில்லை என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாயிருக்கிறது. காலி சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடும் இலங்கை அணி துடுப்பாட்ட ஆடுகளத்தின் அடிப்படையில் சிறப்பான ஓட்டங்களை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு சிறப்பான ஓட்ட எண்ணிக்கையை பெற்றால் மாத்திரமே ஆஸ்திரேலிய அணியை அது கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முதலாவது கிரிக்கெட் டெஸ்டின் போட்டியின் போது ஆஸ்திரேலிய அணி இலங்கை அணியை பாரிய தோல்வியடைய செய்திருந்தமை இலங்கை ரசிகர்கள் மத்தியில் இலங்கை அணி மீது பாரிய விமர்சனங்களை கொண்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.